அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் ஆஃபரில் வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு நம்ம கொண்டு வந்தாச்சுங்க. அதாவது ஹேமர் பருப்பு குண்டாங்க. காரைக்குடி ஸ்டைலில் ஹேமர் பருப்பு குண்டாதாங்க இன்றைக்கி வந்து ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. நம்ம பிளைனில் வந்து ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஒரு டாப் செல்லிங் ப்ராடக்ட்டுன்னே நம்ம சொல்லலாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இதில் வந்து அதிகமாக சேலான ப்ராடக்ட்டுங்க. இன்றைக்கி வந்து ஹேமர் டைப்பில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. 3 பீஸு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம வீக்கெண்டுக்கு நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு வந்தாங்க. செகண்ட் ஒன் வந்து 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. தேர்ட் ஒன் வந்து 3.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. 20 kg ஐட்டங்க. நல்லா ஹெவி வெயிட்டு, ஹெவி குவாலிட்டியில் நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஒரு ஃபாஸ்ட் செல்லிங் டாப் பிராண்டுன்னு நம்ம சொல்லலாங்க இந்த ப்ராடக்ட்டு. நம்ம சேனலில் ப்ரைஸ் வந்து 1199 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. WhatsApp order தாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.